Hello guys, welcome to I Know Tamil. So இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Winamp அப்படின்ற ஒரு மியூசிக் பிளேயர் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம், நம்மளோட ஓல்டு விண்டோஸில் வந்து பார்த்தீங்கன்னா Winamp அப்படின்ற ஒரு மியூசிக் பிளேயர் இருக்கும். ஸோ நல்ல ஒரு அனிமேஷன்ஸ், மியூசிக்கோட பீட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த ஆம்பிளிஃபயர்ஸ் வேவ்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ நான் வச்சுக்கலாம். அதேமாதிரி நிறைய ஸ்கின்ஸும் இருக்குது. இது வந்து ஓல்டேஜ். ஸோ இப்போ வந்து இருக்க ட்ரெண்டுக்கு அவங்க வந்து மாறி இருக்காங்க. என்னென்னா ஆண்ட்ராய்ட்லையும் iOSலையும் Winamp music player விட்டுருக்காங்க. ஸோ இது நார்மலாக ஒரு உங்களோட லோக்கல் ஸ்டோரேஜில் இருக்கக்கூடிய ஆடியோஸ் வந்து ப்ளே பண்ணக்கூடிய மியூசிக் பிளேயர் தான். ஸோ டிசைன் வந்து பார்த்திங்கன்னா மினிமலிஸ்ட்டாக இருக்குது, முக்கியமாக ஆட் வரல. ஸோ வந்து பார்க்க கொஞ்சம் நீட்டாக ப்ளசன்டபுளாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆப்பிளிஷ் ஃபார்மில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த ஃபாண்ட்டு இதெல்லாமே. அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் லாகின் பண்ணிக்கிங்கன்னா உங்களுக்கு ஃபேன் ஜோன் அப்படின்னு இருக்குது. ஸோ ஏதாச்சும் ஒரு ஆர்டிஸ்ட், குறிப்பிட்ட ஆர்டிஸ்ட் அந்த மாதிரி இருக்குன்னா அவங்களோட சாங்ஸ் நீங்கள் வந்து ஸ்ட்ரீம் பண்ணிக்கலாம். மேபி அதில் வந்து அவங்க வந்து நடுவில் இன்பில்டாக ஸ்பாட்டிஃபைல வர மாதிரி ஆட் வைக்கலாம். இல்லைன்னா வந்து வேறு ஆடு மாதிரி இல்லை வேறு ஏதாச்சும் ரெவன்யூஸ் அவங்க பேமெண்ட் உங்ககிட்டேருந்து கேட்குற மாதிரியான திங்ஸ் இருக்கலாம். பட் நான் வந்து அந்த லாகின் பண்ணியும் எதுவுமே நான் பார்க்கல. ஜஸ்ட் ஒரு மியூசிக் பிளேயர் வேணும், எனக்கு லோக்கல் ஃபோல்டரில் வந்து நிறைய மியூசிக் ஃபைல்ஸ் இருக்குது, ஸோ நான் ஆன்லைன் ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த Winamp use பண்ணி பார்க்கலாம். அண்ட் கிட்டத்தட்ட இது மினிமலாக தான் இருக்குது. ஸோ ஆட் ஃப்ரீ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அண்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, இல்லை ப்ளே ஸ்டோர்லேயும் நீங்கள் சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ்க்கு I Know தமிழை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு சந்திக்கிறேன். பாய்.